நீல வானம் உரசிடாத உன் மேனி தேய்வதேனோ வெண்ணிலவே! அலைகடல் நனைத்திடாத உன்மேனி கரைவதேனோ வான்நிலவே! மேகங்கள் மோதிடாத உன்மேனி மங்குவது ஏனோ விண்ணிலவே! மாமலைகள் அணுகிடாத உன்மேனி மறைவதேனோ தேன்நிலவே! மனிதர்கள் வாழ்ந்திடாத உன்மேனி விண்கலத் தளம் ஆவதேனோ சொல் நிலவே! பூகோளம் நெருங்கிடாத உன்மேனி கருவறை ஆவதேனோ சொல் நிலவே! கிரகணங்கள் அழித்திடாத உன்மேனி இருள் ஆவதேனோ வளர் நிலவே! விண்மீன்கள் விழுங்கிடாத உன்மேனி வளையம் ஆவதேனோ பிறை நிலவே! வான்மழை தூவிடாத உன்மேனி ஒளி பொங்குவது ஏனோ பொன்னிலவே! காலங்கள் அழிந்திடாத உன்மேனி காவிய கீதம் ஆவதேனோ அழகு நிலவே! நிலவே, பிறைசூடும் பெருமானின் தலைவருடும் உன்மேனி அழிவதில்லையே. நிலவே, அல்லாவின் ஞானபீட மகிமை தரும் உன்மேனி அழிவதில்லையே. நிலவே, பூபாலன் இயேசுவின் உயிர்த்தெழும் காட்சி தரும் உன்மேனி அழிவதில்லையே. கவிதையாக்கம் வழக்கறிஞர் பொட்டல் பி. ஸ்ரீ பத்மநாபன்.